ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிங்கப்பூரில் இருக்க ஒரு சூப்பரான இடத்த பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஏன்னா இப்போ தான் கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அங்கே தான் போயிட்டு வந்தாச்சு. அதனால் அந்த வீடியோவை அப்படியே உங்களுக்காக பாருங்கள் எப்படி இருக்குது இடம்னு. சூப்பராக இருக்கும். அந்த டைகர் பாம் சொல்லுவோம்ல, அதெல்லாம் வச்சு அப்படியே பொம்மையோடு இருக்கும். இந்த இடத்துக்கு பேர் என்னென்னு கேட்டிங்கன்னா have par villa. சிங்கப்பூரில் ஃப்ரீயாக ஒரு இடத்துல போய் பார்க்கலாம்னா இந்த இடத்துல போய் பார்க்கலாம். பார்க்குறது மட்டும் இல்லை, அப்படி எடுக்கலாம் ஃபோட்டோ ஷூட்டு. அவ்வளோ ஸ்டாச்சு இருக்கும். நல்ல நல்லா அழகழகாக சிற்பமாக இருக்கும். நம்ம எங்கெங்கே போய் நின்று எப்படி வேணாலும் எடுக்கலாம் சொல்லுவோம்ல, அப்படி எடுத்துக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும் உள்ளேலாம். இதில் வந்து கூட்டம்லாம் மண்டே டு ஃப்ரைடேலாம் கூட்டமே இருக்காது, ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். சாட்டர்டே சண்டேலாம் கூட்டமாக இருக்கும் கொஞ்சம். இது என்னென்னா மோஸ்ட்லி வந்து ரொம்ப பேருக்கு வந்து உள்ளே இந்த மாதிரி ஒரு இடம் இருக்கிறதே தெரியாது. எல்லாருமே வந்து நம்ம வந்து சர்ச் பண்ணையிலே வந்து சிங்கப்பூரில் ஃப்ரீயாக உள்ள இடம் சர்ச் பண்ணிங்கன்னா வந்துடும். டூரிஸ்ட் ஸ்பாட்லேயே காசு கொடுத்துட்டு நம்ம மெரினா பே, சந்தோஷா அப்படிலாம் உள்ளெல்லாம் போயிட்டு அங்கேருந்து அந்த மாதிரி போவோம். இந்த இடம் வந்து ரொம்ப பேர், அதனால தான் இங்கே உள்ளவங்களுக்குள்ளே சில பேர்களுக்கு தெரியாது. சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் போய் பார்த்துட்டு வந்தவங்களே சொல்லுவாங்க, ரொம்ப அழகாக இருக்குது, நல்லா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கெலாம் இடம் இருக்குது அப்படிம்பாங்க. வெண்டிங் மிஷின் இருக்கும், அங்கங்கே நம்ம தண்ணி எடுத்துக்கலாம், ஜூஸ் எடுத்துக்கலாம். நம்ம வேணும்னா வீட்டில் இருந்தே கொண்டுட்டு போயிட்டோம்னா அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு போனோம்னா நல்லா சூப்பரான இடங்க, இயற்கையாக அப்படி தான் இருக்கும். அதுவும் ஹாபார்க்கில் எம்ஆர்டியை விட்டு இறங்கி எக்ஸிட் ஆனோம்னாவே இந்த இதுதான் இருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் சில இடத்துல மட்டும் அங்கங்கே இது பண்ணி வச்சுருக்காங்க. அடுத்து பெயிண்டிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் போயிருக்கையில் ஃபோட்டோ ஷூட் எடுத்தோம். எங்களோட இன்னொருத்தவங்க ஃபேமிலி தெரிஞ்சவங்க ரொம்ப பழக்கம், அவங்களோட அப்படியே நாங்களும் சேர்ந்து போனதுனால அம்மாவும் வந்திருந்தாங்க. எல்லாரும் அப்படியே ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. இந்த இடம்லாம் பல தடவை நாங்கள் எடுத்திருக்கோம் ஃபோட்டோஸ், வீடியோஸு. இப்போ கடைசியில் எங்கள் அம்மா கூடயும் இந்த தடவை வந்து எடுத்தாச்சு. ரொம்ப அருமையான இடம், பார்க்குறக்கே அவ்வளோ நிறைவாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த பில்டிங் கீழே வந்து தண்ணியாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அழகாக நிறைய டட்டைஸ் ஆமையெல்லாம் நிறைய இருக்கும். அதுக்கு ஃபுட்டும் இருக்கும். நம்ம $1 காயின் போட்டு அந்த ஃபுட்டை எடுத்து அதுக்கு போகிறதுனா நம்ம போட்டுக்கலாம். இந்த மாதிரி தவளையெல்லாம் பாருங்கள், எப்படி எப்படி உயிரோடு இருக்கிற மாதிரி இருக்கும் பாருங்கள். ஆனால் பெருசு பெருசாக செஞ்சுருக்கும் அந்த தவளையெல்லாம். தவளை, மானு, நிறைய இருக்கும் மிருகங்கள். இந்த பக்கம் பாருங்கள் டால்பின்லாம் இருக்கும். டால்பினை பார்த்தோன்னே எங்கள் சாலினி பாப்பாவுக்கு ஒரே ஹாப்பி. ஏன்னா அது எப்போ போனாலும் இங்கே ரொம்ப லைக் பண்ணி ஃபோட்டோ எடுக்கும். சரி வாண்டா அவளை இங்கே வச்சு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்க அதில் வேறு கவுண்டிங் வேறு பண்ணிகிட்டு இருந்துச்சு எத்தனை டால்பின் இருக்குன்னு. சூப்பரான இடம் பாருங்களேன், நல்லா இருக்கும் ஃபோட்டோ ஷூட்டுக்கெல்லாம். கலர்லாம் அது ஒன்றானா இது வந்து நான் ஃபஸ்ட்டு பெயிண்ட் அடிக்கையில் போயிருக்கையிலலாம் ரொம்ப இன்னும் கலர் நல்லா இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் கலர் லைட்டாக கம்மியாக இருக்குது. ஆனால் வந்து நம்ம வீடியோங்கிறதுனால கொஞ்சம் எடிட்டிங்கில் கலர் ஏற்றியாக இருக்குது. சூப்பர் பிளேஸ் இது. இதெல்லாம் நல்லா உயரத்தில் இருக்குது. இந்த பாம்போட தலை இருக்குது சொல்லுவோம்ல, கடல் நாகத்தோடது, அது மாதிரி. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது உள்ள குகை மாதிரி உள்ளதெல்லாம். அங்கங்கே இந்த மாதிரி உட்காந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி உள்ள இடம் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இந்த இடத்துக்குள்ள வந்து ஃப்ரீ என்ட்ரிங்கிறதுனால வந்து நல்லா இல்லாமல் இருக்கும், அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படின்லாம் அது நினைக்காதீங்க. சூப்பராக இருக்கும் உண்மையிலே. நான் சொல்கிறதுக்காக வேணா யாராவது பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட தெரிஞ்சவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா இங்கேயே இருக்கிறவங்க போயிட்டு வந்தவங்களாக இருந்தால் சொல்லுவாங்க. நம்மளுமே யாராவது வீட்டிலேருந்து ஊர்லேருந்து வந்திருந்தாங்கன்னா இங்கேயும் கூட்டிகிட்டு போகலாம். இதுவும் ஒரு இடமா நடந்து நல்லா 1 hour சுற்றி பார்த்தோம்னா உள்ளே சூப்பராக சுற்றி பார்த்துட்டு வரலாம். இதில் இந்த தடாகத்தில் ஒரு பெண் அப்படியே குடத்தோடு நின்னா எப்படி இருக்கும், அது மாதிரி இந்த ஒரு சிற்பம் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால் இது எப்படின்னா புராண காலத்தில் சொல்லுவோம்ல, தடாகத்தில் வந்து ஒரு பெண் தண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தா அப்படின்னு கதையிலெல்லாம் படிச்சிருக்கேன். அதே மாதிரி நின்றுக்கிட்டு இருக்கவும், அதுவும் அந்த குகை கீழே கீழே பாருங்கள், அந்த குகை கீழே எல்லாம் மீனெல்லாம் எவ்வளோ பெரிய பெரிய மீன். இந்த மீன் வந்து உயிரோட உள்ள மீன் கிடையாது, இதெல்லாம் வந்து பெரிய மீன் வந்து சும்மா செஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் குட்டி குட்டியாக அதுக்குள்ளே உள்ள மீனும் அந்த தண்ணிக்குள்ளெல்லாம் நிறைய தெரியுது அந்த குகைக்கு கீழே. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இந்த பக்கம் வந்தோம்னா அடுத்து தவளையெல்லாம் வாய்க்கில் காசு மாதிரி காயின் மாதிரி ஒன்று வச்சுட்டு அப்படியே வரிசையாக ஃபோட்டோ. இந்த பக்கம் குபேரரோட இது நிறைய இருக்குங்க. அது சிலதெல்லாம் எனக்கு பேரே தெரியல, அந்தளவுக்கு இருந்துச்சு. இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் குரங்காக இருக்கும், குட்டி குட்டி குரங்கா. இது எல்லா குரங்கும் என்ன பண்ணுன்னா வேலை பார்த்துட்டே இருக்கும். மேலே 2 பேர் இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு அடுத்து ஒரு குரங்கு காய் பறிக்கிற மாதிரி, உதவி செய்கிற மாதிரி, டீ காப்பி கொடுக்குற மாதிரி, அப்படி நிறைய விலங்குகளோடதில் அவ்வளோ அழகாக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சில குரங்கெல்லாம் வந்து பரங்கிக்காய் இருக்குல்ல, அதை பறித்து மேலேருந்து கொடுக்கும். அடுத்து ஒன்று வாங்க, அடுத்து வாங்கி இந்த பக்கம் வைக்கும். இது மாதிரி நேரில் வந்து பார்க்கையில நல்லா கிளியராக இருக்கும். வீடியோவில் வந்து உங்களுக்கு எவ்வளோ தூரம் கிளியராக இருக்குன்னு என்னால் தெரியல. ஏன்னா நான் போயிருக்கையில நல்ல வெயில் வேறு, அந்த வெயில் எடுக்கையில் அப்படி எடுத்துகிட்டு வந்தோம். நாங்கள் மட்டும்தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆள் ஆனால் கிட்ட ஒரு 50 பேருக்கு இருக்கும். முன்னாடி முன்னாடி அடுத்தடுத்து போய் போய் எடுத்துகிட்டே இருந்தாங்க. நிலம்லாம் பாருங்கள் எப்படி இருக்கும், எவ்வளோ பெரிய எறும்பு. எறும்பெல்லாம் கதையில் பார்த்துருப்போம்ல, அது மாதிரி பெரிய எறும்பு மாதிரி இது பண்ணி அது நிற்கிற மாதிரி வேற நல்லா இருந்துச்சு. இந்த இடத்துக்கிட்ட எல்லாம் ஃபோட்டோ எடுக்கல. இந்த இடத்துல உள்ளதை மறக்கவே முடியாது. இந்த சிப்பிக்குள்ளே ஒரு பெண்ணு கை கொடுக்குற மாதிரி இருக்குல்ல, இதில் நான் வந்த புதுசில் எடுத்தேன். அதுக்கப்புறம் எங்கள் சாலினி பாப்பா பிறந்துட்டு எடுத்துகிட்டு அவளும் பல தடவை எடுத்துட்டா. இப்போ எங்கள் அம்மா கூடயும் வந்து தங்கச்சி எங்கள் ஐயா எல்லார் கூடயும் எடுத்தாச்சு. இந்த இடம் எனக்கு ரொம்ப பிடிக்கிற இடம் அது. அடுத்து அப்படியே பின்னாடி வந்தோடனே இந்த இடத்துலையும் தண்ணியில் வந்து ஆமை மீனெல்லாம் கிடக்கும். அதுக்கெல்லாம் வந்து ஃபுட்டு இங்கேயும் $1 காயின் வச்சுருப்பாங்க. நம்மளே $1 போட்டுட்டு ஃபுட்டு எடுத்து அதுக்கு போடலாம். அது மாதிரி அதை அப்படியே பார்த்து அப்படியே சைட்லலாம் இந்த மாதிரி இருக்கும். இந்த படிக்கட்டு வெளியே மேலே ஏறினோம்னா இந்த பக்கம் புளிய சீட்டாகவும் இருக்கும். அதுக்கு உள் பக்கம் வந்தீங்கன்னு வச்சுங்களேன், இது மாதிரி சிற்பமாக இருக்கும் வரிசையாக.
அந்த காலத்தில் நடந்ததெல்லாம் வந்து அப்படியே ஸ்டோரியை வந்து ஒருத்தர் சொல்லிகிட்டு இருந்தால் எப்படி இருக்கும், கேட்டுகிட்டே வந்தோம்னா இது கரெக்டாக இருக்கும். அவ்வளோ தத்ரூபமாக செஞ்சுருந்தாங்க. இதை பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி. இதெல்லாம் அந்த சிங்கப்பூர் வரலாறு தெரிஞ்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும். அங்கே வந்து போர்டு வச்சுருக்காங்க, நம்மளே படிச்சுக்கலாம். அதில் முன்னாடி வந்து இங்கிலீஷில் மட்டும் இருந்துச்சு, இப்போ இங்கிலீஷில் தமிழில் எல்லாமே இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்காங்க. நாங்கள் எங்கள் கூட ஃபேமிலி ஒருத்தவங்க வந்திருந்தாங்கன்னு சொல்லியிருந்தோம்ல, அவங்களாம் ரொம்ப லைக் பண்ணி பார்த்தாங்க, நல்ல இடமா இருக்குப்பா அப்படின்ட்டு. இதில் எல்லாம் குதிரையில் ஏறி போகிற மாதிரி நிறைய எவ்வளோ இருக்குது பாருங்க. பார்க்க பார்க்க ஒரு ஒரு சிற்பமும் ஒரு ஒரு கதை தான் சொல்லும். இங்கே ஏற்கனவே போயிருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நமக்கு ஒரு கமெண்ட் போடுங்க, என்னென்ன அனுபவம் இங்கே போயிட்டு வந்திருக்கு, எல்லாம் நடந்திருக்குன்னு. நாங்கள்லாம் சில சமயம் வந்து எங்கேயுமே சாப்பாடே எடுத்துகிட்டு போவோம். எடுத்துகிட்டு போயிட்டு சாப்பிட்டுட்டு பேப்பர்லாம் அதை அதை ரபீஸில் வந்து கரெக்டாக வந்து த்ரோ பண்ணிட்டு வந்துடுவோம். அங்கங்கே போடக்கூடாது, ஃபைன் அடிச்சிடுவாங்க. அதனால் சுத்தமாக இருக்கும் எல்லாமே வந்து. எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு வேலை செய்கிறது மாதிரியும், அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் இருந்து வர்றது, பிள்ளைங்களோட அது கூட்டிகிட்டு வர்றது, உள்ளே இருந்து எட்டி பார்த்து ஏதோ சொல்கிற மாதிரியோ கேட்குற மாதிரியோ இந்த மாதிரியெல்லாம் நிறைய இருக்குது. இன்னும் லாஸ்ட் வரைக்கும் எண்டு வரைக்கும் பார்த்தோன்னா சூப்பராக இருந்துச்சு. இது பாதிக்கு மேலே நான் கவர் பண்ணலை, வேறு ஃபோன் பேட்ரி லோவாயிட்டதுனால. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கப்பல் கவுந்தா அதுலேருந்து எப்படி ஆளுங்கள்லாம் இது பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு. இந்த இடம் யார் யாருக்கு பிடிக்குமோ பிடிச்சவங்க ஒரு லைக் பண்ணி மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. தத்ரூபமாக இருக்கிற மாதிரியே இருக்குல்ல. நல்லா பீஸ்ஃபுல்லாக போயிட்டு அப்படியே ரசித்து ஆற அமர ஒரு நாள் அப்படியே ஃபேமிலி ஃபேமிலியாக போனோம்னா நல்லா இருந்துட்டு வரலாம். அந்த அளவுக்கு இடம் வந்து செமையான இடம் சொல்லலாம். ஆனால் ஒருத்தராக மட்டும் தனியாக வந்து போகாதீங்க. போகையில் ஏன்னா மேபி வந்து நீங்கள் போகிற நாளில் வந்து ஆள் நிறைய வரலைன்னா வந்து தனியாக ஒரு ஆளாக போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கும். அதுக்கு பதிலாக ஒரு 4 பேர் 3 பேராவது சேர்ந்து போனீங்கன்னா போகிறதுக்கும் நல்லாயிருக்கும். நம்ம பார்க்கவும் பேசி பேசிக்கிட்டு பார்த்துட்டு வரையில நல்லாயிருக்கும், இன்னும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்.
அப்படியே ஏறையில் ஏறையில் அங்கங்கே படிக்கட்டு வெளியே இருக்கும். படிக்கட்டு வரையிலையும் மேலே போய்க்கலாம், இல்லைன்னா மேலே போய் இறங்கிட்டு வரையில சுற்றி சுற்றியும் வந்துக்கலாம். ஆனால் எப்போவுமே போகையில் ஒரே லைனில் போயிட்டு அதுக்கப்புறம் திருப்பி அதே லைனில் வந்து மேலே ஏறினீங்கன்னா அடுத்தடுத்த லைன் அதிலேயே கிளை பிரிவுன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி போய் போய் பார்த்தோம்னா எல்லா இடத்தையும் விடாமல் இந்த இதில் வந்து பார்த்துட்டு வந்துடலாம். இதில் தான் வந்து முன்னாடி வந்து என்ட்ரன்ஸில் வந்து பெரிய பாம்பு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த ஹாபாக் வில்லான்னு போர்டு போட்டே இருக்கும். அந்த இடத்துக்கிட்ட வந்து சைடில் இருக்கும். இப்போ வந்து அது க்ளோஸில் இருந்துச்சு. இந்த தடவை நாங்கள் போயிருக்கையில் அந்த தலை மட்டும் லேசாக தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. அது மறுபடியும் ரெனோவேஷன் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன், சரியாக தெரியல. ஆனால் இந்த இடத்துல அப்படியே சிற்பங்கள்லாம் சுற்றிக்கிட்டு பார்த்துட்டு வருவோம். பார்த்துட்டு வரையிலே அடுத்த சைடில் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்லேயே பெரிய பெரிய நெருப்பு கோழி இருக்குல்ல, அவ்வளோ ஹைட்டில் இருக்கும், நம்ம உயரத்துக்கு மேலே இருக்கும் ரெண்டு அது. அதுக்கப்புறம் அடுத்தடுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, குட்டி குட்டி பாண்டாலாம் மரத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதையும் தாண்டினோன்னா பெரிய மங்கி குரங்கு கொரில்லா சொல்லுவோம்ல, அது மாதிரி பெருசு பெருசாக இருக்கும். பழம்லாம் வச்சுருக்கிற மாதிரி. ஒன்று வாழைப்பழம் வச்சுருக்கோம், ஒன்று இந்த ஸ்டார் ஃப்ரூட் மாதிரி பழம், இது மாதிரியெல்லாம் வச்சுட்டு சூப்பராக இருக்கும் அந்த குரங்கெல்லாம் பார்க்கையில். இந்த நரி அதுக்கு முன்னாடி எப்படி இருக்குது, இது அதோட என்ட்ரில் வரையில் அந்த வீடியோ இருக்குது. ஒரு ஃப்ரெண்டை விட்டுட்டு ஓடுவாங்கல்ல, மரத்தில் ஏறிடுவாங்கல்ல, அது மாதிரி ஒருத்தர் மரத்தில் ஏறிட்டா ஒருத்தர் தூங்குற மாதிரி ஆக்ஷன் பண்ணுவான், செத்து போன மாதிரி. அதெல்லாம் இந்த கதையில் இருக்குது. அதில் இந்த இடத்துக்கிட்ட பாருங்கள், எத்தனை மங்கி எப்படி வித்தியாச வித்தியாசமாக இருக்குன்னு.